எள்ளு சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து லைட்டாக அந்த சூடாகட்டும், அதுக்கப்புறமா எள்ளு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா வறுத்தோம்னா டைமிங் வந்து வேறு வேறு இருக்கும். அதனால் கொஞ்சம் உளுந்தை வந்து லைட்டாக வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எள்ளு சேர்க்கணும். இல்லைன்னா எள்ளு வந்து சீக்கிரமாக கருகி போயிடும். அதுக்காக தான் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா வறுத்து படபடன்னு வெடிக்கும் எள்ளு, அது போல் வறுத்துடலாம். கூடவே ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இது கூடவே கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மல்லி, இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் டைம் விட்டு விட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பொருளுமே கருகாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு போடுறேன். அடுத்ததாக வரமிளகாய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக புளி. நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரும் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். எள்ளு சாதம் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பொன்னிறானதும் கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து சாதம் போட்டு கிளறிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடை போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற எள்ளு பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். உப்பு சரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து சாதத்தில் உப்பு போட்டு தான் வேக வைப்பேன், அதனால் முன்னாடி உப்பு சேர்த்துக்கல. இப்போ வந்து லைட்டாக பத்தலை, அதனால் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு எள்ளு சாதம், நல்லா மொறு மொறுன்னு வேர்க்கடலையும் அந்த கடலைப்பருப்பும் போட்டு இது கூட சேர்த்து சாப்பிட்றப்போ ஏதாவது இது கூட வறுவல் எதுனா வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் எள்ளு சாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல அரிசி ஊற வச்சிடலாம். அரிசி ஊறுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் கால் டம்ளருக்கும் கம்மியாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை சேர்த்து தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அரிசி ஊறினதுக்கப்புறம் ஒரு குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சாதம் ஒரு பக்கம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயத்தோட பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதில் நான் நாலு தக்காளி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து உப்பு. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். நல்லா தக்காளி வந்து வதங்கட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான். ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா க தக்காளி வந்து வதங்கிருச்சு. அவ்வளோதான். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நம்ம சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன், இதுலேயும் உப்பு போட்டிருக்கேன். அதனால எனக்கு உப்பெல்லாம் சரியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எப்படின்னு உப்பு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். தக்காளி சாதம் தானே இப்படி தானே செய்யணும் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. பருப்பும் அரிசியும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுருந்தோம், நல்லா வெந்திருக்கு பார்த்திங்களா. உதிரி உதிரியாக இந்த மாதிரி வேக வச்சு இதை தொக்கில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழையை தூவிட்டு கிளறி விட்டுறலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கிளறியாச்சு. தக்காளி சாதம் நிறைய வெரைட்டியில் நிறைய விதமாக நம்ம வந்து செய்யலாம். அதில் இது ஒரு விதமான தக்காளி சாதம். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பருப்போட டேஸ்ட் தக்காளியோட சேர்றப்போ டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து ஒரு முட்டை, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஒரு சைடிஷ் வச்சு நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் சோறு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கலர் மாறட்டும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ரெண்டு வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட ஆகாது இந்த சோறு தாளிக்கிறதுக்கு. ஒரு குட்டி தேங்காயோட பாதி தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது சூடே, இந்த சூட்லேயே கலர்னா போதும். இப்போ வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரைஸ் போட்டுக்கலாம்.
இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கிளறி விட்டுறலாம். தேங்காய் சோறு தாளிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. தேங்காயை துருவி கொஞ்சம் கடலை கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் சோறை போட்டு கிளறது தான் ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரைஸ். அவசரத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஊறுகாய் மட்டும் கூட நீங்கள் கொடுத்து விட்டிங்கனாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு என்ன அவசரமாயிருச்சு என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் டக்குன்னு தேங்காய் துருவி தாளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிரும். வெங்காயம் போடாமல் வெறும் கடுகு கருவேப்பிலை கடலைப்பருப்பு மட்டும் போட்டு தாளித்து அது கூட தேங்காய் போட்டு இப்படி கொடுத்து விட்ருங்க. வெங்காயம் போட்டிங்கன்னா மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால வெங்காயம் இல்லாமல் இது போல் தாளித்து கொடுத்து விட்டு பாருங்கள். முதல்ல பருப்பு வறுத்துக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதே போல் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை முதல்ல வறுத்தரலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கலர் மாதிரி வந்துருச்சு. லைட்டாக கலர் மாதிரி வந்ததுமே மல்லி சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, சீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது போல் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கணும். அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. சேர்த்துட்டு இதையும் வறுத்துருவோம். ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய். இது போல் கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்கிறனால நான் ரெண்டு தான் சேர்த்துக்கிறேன். அடுத்து வரமிளகாய் ஒரு ஏழுலேருந்து எட்டு போல். நான் வந்து கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன். அதனால் அந்த மிளகாய் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்தரலாம். அவ்வளோதான், நல்லா எல்லாமே கலர் மாதிரி வந்துருச்சு. கடலைப்பருப்பு, உளுந்து, மல்லி, மிளகாய் எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஏன் நான் கடைசியில் சேர்க்குறேன்னா தேங்காயில் வந்து நல்ல ஈரப்பதம் இருக்கும். அதனால் இதில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெய் ஊற்றாமே வறுத்துக்கணும். இது போல் நல்லா தேங்காய் வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் மசாலா கூட சேர்த்துடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு வறுத்து வச்சோம் இல்லையா, இப்போ நல்லா ஆறிடுச்சு. அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். சூப்பரான ஒரு வாங்கி பாத் மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்படி நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எப்போல்லாம் நம்ம கத்திரிக்காய் வறுவல் இந்த மாதிரி கத்திரிக்காய் சாதம் இதெல்லாம் செய்கிறதுக்கு இதை நம்ம வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்கள் வந்து இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து நம்ம கத்திரிக்காய் சாதம் அப்படி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம உடனே உடனே பவுடர் அரைச்சி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் செஞ்சு வச்சுட்டா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து கடுகுளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டும். கூடவே கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து இது போல் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். கத்திரிக்காயை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நான் நல்லா வதக்கினேன். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முக்கால் பக்குவத்துக்கு கத்திரிக்காய் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வாங்கிபாத் மசாலாவை இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இதுலேயே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே இதில் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ராலாம் இதில் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்க்கல. அந்த பவுட்ரு மட்டுமே நமக்கு போதும். வதக்குனதுக்கு இந்த மசாலா போட்டு பெரட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். இந்த மசாலா கூட இந்த கத்திரிக்காய் வேகட்டும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை ரொம்ப குழைய விடக்கூடாது. குழைய விடாமல் நம்ம இது போல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா நல்லா குழையாமல் முழுசு முழுசாக இருக்கும். தேவையான உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா அந்த புளி வாடை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ மசால் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறுவோம். அடுப்பை வந்து நீங்கள் எப்பயுமே சாதம் கிளறப்போ சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கோங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வாங்கிபாத் ரெடி ஆயிருச்சு. அதாவது கத்தரிக்காய் சாதம் ரெடி ஆயிருச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுட்டு கூடவே ரெண்டு தக்காளி நல்லா சின்னதாக வெட்டியிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். தேவையான உப்பு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி மசாலா எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் போல் வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா இந்த மூணையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற ரைஸ் இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி, சீரக சம்பா, இல்லை நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசி இது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏ ரைஸை வடிச்சிட்டோமே, எப்படி இந்த ரை நம்ம தக்காளி பிரியாணி செய்கிறது, தக்காளி சாதம் செய்கிறது அப்படின்னு யோசிக்கவே தேவையில்லை. தனியாக செஞ்சு கூட நம்ம ஒன்றா கிளறினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் ரைஸ் செஞ்சு நீங்களும் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. மதியம் லஞ்சுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். அப்புறம் தனியாக தங்கியிருக்கீங்க, தனியாக என்னடா குழம்பு செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னா கூட இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம்.